Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட புது கட்சி பற்றின தகவல் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இருக்கேன். இந்த வீடியோ நடுவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவருக்கான கட்சி தகவல்கள் வந்து தொடங்கின தகவல்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் வந்து விஜய் வந்து கடைசி கடைசி படத்தை வந்து யார் இயக்குறாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கட்சியில் இணைவாரா த்ரிஷா அப்படிங்கிறதுக்கான தகவல் பார்க்கலாம். விஜயோட அரசியல் பாடல் வந்து வெளியாயிருக்கு, அந்த தகவல் பார்த்துடலாம். விஜய் கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க திட்டம் போட்டிருக்காரு விஜய் சார், அதை பற்றி பார்த்துடலாம். அரசியலுக்கு விஜய் சென்றால் வந்து சினிமாக்கு நஷ்டம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க, அதை பற்றி தகவல் பார்த்துடலாம். விஜய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திரையில வந்து அரசியல் பற்றி பா பேசியிருக்காரு, அந்த தகவல் பார்த்துடலாம். நடிகர் டு தலைவர் சாதிப்பாரா விஜய் அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்த்துடலாம். விஜயோட தேர்தல் நிலைப்பாடு பற்றி பார்த்துடலாம். அவர் ஒட்டி விஷாலும் வந்துட்டு கட்சி தொடங்கியிருக்காரு, அந்த தகவலையும் பார்த்துடலாம். விஜய் சார் வந்து கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெறுவார்னு வந்து சூலூர் சேர்ந்த ஒரு மூதாட்டி சொல்லியிருக்காங்க, அந்த தகவல் பார்த்துடலாம். முதலாவது தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் விஜயோட கடைசி படத்தை யார் இயக்குறாங்க அப்படிங்கிற தகவல் தான். விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. சினிமா துறையில வந்து இருந்து விலக போவதாகவும் அறிவிச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இதற்கு பிறகு ஒரே ஒரு படத்தில் தான் நடிக்கவும் இருக்காரு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அட்லி, கார்த்திக் சுப்புராயன் மற்றும் வெற்றிமாறன் ஆகிய மூவர்ல வந்து ஒருவர் தான் வந்து இயக்கிறதாகவும் கூறியிருக்காங்க. விஜய் விஜயோட கடைசி படம் யார் இயக்க போறாங்க என கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க. அடுத்த தகவலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோடி உறுப்பினர் வந்து சேர்க்க திட்டமிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல புதிதாக ஆரம்பிச்ச கட்சியை தொடங்கியுள்ள விஜய் வந்து சுமார் ஒரு கோடி உறுப்பினர்கள் வந்து இணை இணைக்கதாக திட்டமிட்டிருக்காரு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல தனிப்பக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. புதிதாக இளம் இளம் வாக்காளர்கள் வந்து கவருவதற்காக சமூக வலைத்தளங்கள் பக்கத்துல வந்து கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காரு. மேலும் வந்து அரசியல் கட்சிக்காக பிரத்யேக செயலி ஒன்றை வந்து உருவாக்கி பணியும் செஞ்சு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தகவல் வெளியா இருக்கு. அடுத்ததை பத்தி பாத்தீங்க அப்படின்னா த்ரிஷா பத்தி தான். அதாவது நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைய பலரும் வந்து ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. சினிமா துறையில பாத்தீங்கன்னா ஜொலிக்கிற நடிகர்ல வந்து நடிகைகளை வந்து கட்சியில வந்து இணைக்க கட்சி தலைமை பேச்சுவார்த்தை வந்து நடந்து நடந்துட்டு இருக்கு. சமீப காலமா பாத்தீங்கன்னா அரசியல் குறித்து வந்து ஆர்வம் காட்டி வரும் நடிகர் த்ரிஷா வந்து உட்பட பல நடிகர்களிடம் விரைவில் வந்து பேச்சுவார்த்தை நட நடத்த போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா விஜயோட அரசியல் பாடல் வெளியா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி தொடங்கின விஜய்க்காக அரசியல் கீதா பாடல் வந்து உருவாகியிருக்கு. வெற்றிவேல் இசையில வந்து உருவாகியுள்ள பாடல் வந்து சூப்பர் சிங்கர் புகழ் ஸ்ரீநிதியும் கஜிபாவும் பாடியிருக்காங்க. நாம் என்ற வார்த்தை கொண்டு உயர்ந்தார் அண்ணா, நாடெங்கும் வாழ்ந்த நாளை ஜெயிப்பார் அண்ணா என தொடங்கும் பாடல்ல வந்து தமிழா தமிழா பயந்து ஓடாதே, தலைவன் தலைவன் தேன் வாடாத என்ற வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அரசியலுக்கு சென்றால் வந்துட்டு சினிமாக்கு நஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழக சினிமாவில் வந்து வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கிறது தான் விஜய் வந்து முழு நேர அரசியலுக்கு செல்வேன்னு அறிவிச்சிருக்காரு. வருத்தம் அளிப்பதாகவும் திரையரங்கு உரி உரிமையாளர் சங்க நிர்வாகி திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து தெரிவிச்சிருக்காரு. விஜய் அரசியலுக்கு சென்றனால தங்களுக்கு பெரிய நஷ்டம்தான், அவரை வந்து முடி முடிவில் வந்து நாங்கள் வந்து தலையிட முடியாது. ஆனால் எம்ஜிஆர் போல அரசியலும் இருந்து கொண்டே சினிமாவில் வந்து விஜய் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட வேண்டுகோளை விடுத்து விடுச்சிருக்காரு. அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் தன்னுடைய சினிமா பயணத்தை வந்து உச்ச நட்சத்திரமாக இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வருவதாக அறிவிச்சிருக்காரு. பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டவும் பெற்றிருக்காரு. கடைசியார் விடி விஜய் நடித்த வெளிவந்த லியோ படத்தோ படம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி சம்பளம் வந்து பெற்றதாக கூறப்படுது. இந்த நிலையில் அவர் வந்து சினிமாவில் உள்ள வியாபாரத்தை வந்து விட்டுட்டு அரசியலுக்கு வர உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த த தருணத்தில் வந்து கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக அரசியலுக்கு கண்டிப்பாக வருவேன் என தொடர்ந்து தெரி தெரிவித்து தெரிவித்து வந்த விஜய் ரஜினி வந்து உடல்நிலை காரணமாக அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்தலாம். ஆரம்பத்தில் வந்து காதல் படங்கள்ல நடிச்சு வந்திருக்கிறத விஜய் பின் வந்து பகவதி படத்தில் மூலியமா அடுத்த கட்ட நோக்கி நகர்ந்திருக்காரு. காதல் படங்கள்ல வந்து ஆக்ஷன் படங்களும் வந்து நடுவில் வந்து சமூக அக்கறையுடன் படங்களை விஜய் நடிக்கவும் தவறவில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து உதயா, நெஞ்சினிலே போன்ற படங்கள்ல வந்து இளைஞர்கள் வந்து பிரச்சனையை பேசினார். பின்னர் வந்து பார்த்திங்கன்னா தமிழன் படத்துல சட்டத்தை வந்து சக்தியை வந்து மக்களுக்கு உணர்த்தியிருக்கார். சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட பிரச்சனை பேசிய கத்தி, வாக்காளர்களின் சக்தியை எடு எடுத்துக்காட்டிய சர்க்கார் ஆகிய படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. நம்ம அடுத்த தகவல் பார்க்கலாம். தமிழக சினிமா எம்ஜிஆர் வர்க்கு பிறகு கட்சி தொடங்கியிருக்கிற யாருமே வந்து உச்சம் உச்சம் வந்து பெற்றதில்லை. சிவாஜி, பாக்யராஜ், டி ராஜேந்திரன், விஜயகாந்த், சரத்குமார் உள்ளிட்ட பலரும் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. ஆனால் முதல்வர் என்ற இலக்கை வந்து யாரும் நெருங்க முடியல. தன் கட்சி பெயரை வந்து வெற்றியை வெற்றியாக வை வைத்துள்ள நடிகர் விஜய் வந்து இந்த சாதனையை வந்து படைப்பாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேரவை தேர்தலில் வந்து முடிவுவதற்கு பதில் தரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் தொடர்ந்து நடிகர் விஷாலும் வந்து புதிய கட்சி ஒன்று தொடங்கியிருக்காரு. நட்பணி மன்றம் மூலியமா பல்வேறு சமூக நலப்பணிகளை செய்து வந்த விஷால் வந்து அவரும் ஒரு கட்சியை வந்து பெயரை வந்து குறி குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிக்க வந்து இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் விஜய் போலவே வந்து மக்களவை தேர்தலில் வந்து போட்டியிடாமல் நேரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல தேர்தலில் வந்து களம் இல இறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த மூதாட்டி ஒருவர் வந்து விஜய் நிச்சயமாக வெற்றி பெறுவார்னு கூறியிருக்காங்க. மேலும் தமிழகத்தில் தமிழகத்தில் வந்து நல்லா இரு இருக்கும், வெற்றி நல்லா இருக்கும், கழகம் வந்து நல்லா இருக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க கூறியிருக்காங்க. தங் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எங்க எங்க இருந்தாலும் சொல்லுங்க, நான் முதல் ஆளாக உறுப்பினராக சேர்க்க ஆயிரம் பேரை ஒருவர் ஒரே வாரத்தில் வந்து உறுப்பினராக சேர்க்க கா சேர்த்து காட்டுற அப்படின்னு அந்த மூதாட்டி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த பேச்சு வந்து இணையத்தில் வைரலாகியும் வந்துட்டுருக்கு. நான் சொன்ன இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my friends.